கடவுள்ளரோ டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்ங்கள் பணிவான நமஸ்காரம் வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனமுறை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் வந்து குரு சூரியன் என சித்திர மாதம் பொருள் சூரியன் உச்சத்தில் இருக்க குரு பகவானோடு சேர்ந்திருக்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் சுக்ரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் ராசி வரலும் பயணம் பண்ணுறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தோமேனால் ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷிரமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறைய கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் கட்டாயத்திலிருந்து இல்லையானால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால் ஆகுது பசும் பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் யாருக்கும் கேரண்டி கையெழுத்து அதெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துக்கலாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பதினா பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின் பொழுது இல்லையானா குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்னைய இந்த பதினைஞ்சாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சிட்டு வர்றது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலேனா பதினேழாம் தேதி ராமநவமி ராமவிரான் அயோத்தி ரா ராமநவமி ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும் ராமர் கோயிலும் பகட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கிறார்கள் ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி இன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி அதுவும் ராசியில் புனர்பூச சத்திரத்தில் வரணும் சித்ரமாசமான கடல கடகராசி புனர்பூச நட்சத்திரம் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மதுராந்தகத்தில் ஏரி காத்திரம் எல்லா ராமர் கோவில்லையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி எட்டாம் தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம் உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த வாரத்திலுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயிட்டு போயிட்டுருக்கோம் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறியிருக்கு பலன்கள் என்ன இருக்குது இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்கு அது தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தின் வழியாக என்ன பலன் வருது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரங்கிறதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னென்னதையும் சொல்கிறேன் அதை நீங்கள் அனுப்பினா உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு 4 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ஆறாம் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறதும் ராசிநாதனுடன் புத பகவான் நீச்சப்பட்டு அதாவது ஒம்பது பன்னெண்டுக்கு அதிபதியான புத பகவான் நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷம் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கார் புதிய கடன் வாங்குவீங்க திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா குரு பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறார் பதினொன்றாம் அதிபதியான சூரிய பகவானும் சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் திருமணம் கண்டிப்பாக கைகூடும் இவ்வளோ நாள் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்க வேண்டும் இப்போ கண்டிப்பாக ஆகிய தேரணும் சித்திர மாதத்தில் கல்யாணம் ஆகிய தீரணம் உங்களுக்கு இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய கடன் வாங்குவீங்க தொழிலுக்குன்னு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் சனி பகவான் இருந்து உச்சம் பெற்று அதாவது ஆட்சி பெற்று மூலத்ரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து சேர்ந்தே தீரும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேனையானால் உங்களுடைய ராசிக்கு சந்திரபகவான் அதாவது பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் பதினஞ்சு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் பதினஞ்சாம் தேதி ராத்திரி பன்னெண்டரை மணி அதாவது பதினாறாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி ஹவர்ஸ்ன்னு சொல்கிற காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தாலே தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திடீர் வெளிநாட்டு பயணம் வரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆட்சி பெற்று பத்தாம் அதிபதி இருக்கக்கூடிய காலகட்டம் பால் சம்பந்தமான தொழில்கள் பால் பதனிடக்கூடிய சம்பந்தமான தொழில்கள் காய்கறி வியாபாரங்கள் அதை தவிர வந்து கீரை வியாபாரங்கள் அதை தவிர வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட வியாபாரம் குளிர்பானங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள்லாம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெள்ளை துணி அதை தவிர வந்து இந்த வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது வருது பதினைஞ்சாம் தேதி ராத்திரி அதாவது பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு பத்தரை மணி வரலும் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு பிறகு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இருபதாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் போய் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைவேறும் அதை தவிர உங்களுக்கு புதிய வியாபாரம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் அதாவது சந்திர பகவான் வரும்போது குருவின் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது பதினொன்றாம் அதிபதியோட குருவும் பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய சந்திரனோடு சேர்ந்து சந்திரனை பார்வையிடக்கூடிய குருவும் இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து செவ்வாய் பகவானும் சந்திரனை பார்க்குறார் சனி பகவானும் பார்க்குறார் சந்திர மங்கள யோகம் அமையுது அதை தவிர புணர்ப்பு யோகம் அமையுது இதன் மூலியமாக பெரிய வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபரிமிதமான வெற்றி தொழிலில் பெரிய ஏற்றம் பணவரவிற்கு அதிகமான ஏற்றம் உண்டு மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலியமாக நல்ல அனுகூலியமான விஷயங்கள் வந்து சேரும் நினைத்த காரியங்கள் எடுத்த விஷயத்தில் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபதாம் தேதி அதாவது இருபதாம் தேதி ராத்திரி பத்தரை மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு பத்து பத்திர மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த ஏன்னால் கேத்துவோட சம்பந்தத்தில் சந்திரபகவான் பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளி மதத்தினர் அந்நிய மதத்தினர் அந்நிய மொழி பேசுவதற்கு ஆதாயம் கிடைக்கும் கணவன் மனைவியிடையே சற்று பிரிவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் தொழிலுக்காக இருக்கக்கூடிய காலகட்டம் சிறு சிறு செலவுகள் தொழிலுக்காக ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாரம் வனவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் திருமண யோகம் உண்டு படிப்பில் படிப்பிற்கு நல்ல ஒரு ஏற்றம் போட்டித் தேர்வில் வெற்றி இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் விழுந்து சேவிச்சுட்டும் அதோடு ஒரு முல்லைப்பூ வாங்கி சாத்திட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்